வெட்டுறாங்க கூடவே சரி விட்டாங்க சொன்னதாரு.
அதெல்லாம் ஏன் உனக்கு தெரியாதா?
அவதான் எனக்கு சொல்லுவேன்.
நானே தான் வந்து கண்டுபிடிச்சேன் சாமி.
என்னத்த
உனக்கு தெரியாதானே தூக்கிட்டு தரேன். என்ன மாதிரி ஒரு குழந்தைய தூக்கிட்டு தரேன்னு சொன்னா இல்ல.
இட்லியா நீ தூக்கி இட்லியா? மக்கள் கோடகுழி வெட்டாங்கடா, மக்கள் கூடவே இருந்து சரி வெட்டாங்கடான்னு சொன்னதாரு சொன்னதாரு.
டே அதுக்கு தானே சேதி போட்டு மூணு நாளைக்கு முன்னாடி அனுப்பிச்சு விட்டேன். நான் வந்து தூக்கிட்டு தரேன் சொன்னேன்.
தூக்கிறது அப்புறம் டேய் மக்கள் கூட இருந்து குழி வெட்டாங்கன்னு சொல்றேன்.
ஆ
சரி டேய் மக்கள் எத்தனை மக்கள் இருக்கிறீங்க? ஏன் சட்டிக்கும் ஊன் சட்டிக்கும் எடு பார்க்கலாம். போய் எடு, எடுக்கடா எடுக்கடா பாப்போம். ராடா நீ எடு பார்க்கறா. ஏ எடுக்கடா, இடு எடுக்கடா,
எடுத்து காட்டிட்டா எனக்கு என்ன கூலி தரேனே?
ஏதாரு எடு எடு.
எனக்கு என்ன கூலி தர? என்ன கூலி தர? சரியா? அப்ப நான் போய்க்காரியா?
எருமக்கடா காவு, எருமக்கடா காவு இன்னைக்கு தான் கொடுக்க போறேன்.
நான்
டேய் எருமக்கடா காவு ஆண்டிக்கு கொடுக்குறேன்,
எனக்கு பத்தாத, எனக்கு பத்தாது, எருமை கடாய் பத்தாது.
ஆண்டிக்கு கொடுக்குறேன்.
சரியா? முப்பூச தரியா? சொல்லு, இருக்கிறதா தூக்கிட்டு தரேன்.
ஆயிரம் கற்பூரம் வச்சு கையில எரிச்சி, டேய் ஆயிரம் கற்பூரம் வச்சு கையில எரிச்சி எடுக்கணும்.
ஆ எடுக்கிறேனே. சரியா? எடுத்து காட்டுறேன். சரியா?
இடுமா நீ சக்தியா இருந்தா இருக்கணும்னு சொல்றேன்.
தூக்கிட்டு காட்டுறேன். சரியா? ஆ சரி.
ம் எத்தனை எத்தனை இடத்துல எத்தனை இடத்துல
என் வா என் கருவறையில் இருக்கிறதா தூக்கிட்டு காட்டுறேன். டேய் அங்கே ஆயிரம் கூட இருக்கும், நான் தூக்கிட்டு தருவேன்.
எத்தனை இடத்துல
ஆ என் போட்டது தெரியல, சொன்னது தெரியலையா? தலைக்கு மேலே ஒன்று. சரியா?
என்ன பார்க்கலாம், எடுமா
டேய் ஒரு குடம் தண்ணி ஊத்துறா நரக்க.
எடுமா பார்க்கலாம். உன் சக்தி உண்மையா உன் சக்தி உண்மையா தான் இருக்கணும்.
ஒரு குடம் தண்ணி கொண்டா,
ஒரு குடம் தண்ணி கொண்டா.
ஒரு குடம் தண்ணி கொண்டா.
ஏ மக்களே, எங்க அம்மாவோட சக்தியா இருந்தா அதை எடுக்கணும்.
ரெண்டு கனி நாலாறு.
இல்லைன்னு வந்துட்டா வேற யாருக்கு முடிவேன்.
எனக்கு எடுத்ததுக்கு அப்புறம் முப்பது கொடுத்தீங்கன்னா கருவ இருக்கிறத எங்க பாத்துக்கோ. சரியா?
நான் ஆறுனிய தெரியாத அரக்கணிய அழிக்க பிறந்த சக்தி வேலு, வீரவேலு, வெற்றி வேலு, குழந்தை வேலு, அப்பனுக்கு பாடம் சொன்ன சண்டைய மற்ற பேர் கொண்டாந்து சொல்லி ரெண்டாண்டு இருபத்தி நாலு மாசமா மறைச்சு வந்தேன். வா வா பார்க்கலாம், நீயா நானும் பார்க்கலாம். வா இடு. ரெண்டு ஆண்டு காலமா மறைச்சு வந்தேன். மற்ற பேர்கள் உப்பரமான தடையடு தடையாண்டி கோலம் கொண்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு எடுக்கல, நான் அசுரர்களை அழிக்க வந்தவன். இன்னைக்கு தான் தூரம் விளையாட போறேன். எடு எடு பார்க்கலாம்.
தண்ணி வருஷம்
ஏ தட்டா அப்புறம்டா. மக்களை ஆயிரம் கல்புரம் பற்றி எனக்கு சூதுவாது கல்லுக்கவடு எனக்கு எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சத்தியம் பண்ண சொல்லு. சூதுவாது.
நேரம் எங்கே போகுதோ அந்த டைமுக்கு.
இல்ல, எவ்வளவுதான் தேடினாலும் அந்த டைம் கூட்டு கல்யாணம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.